அமைச்சரே,
மன்னர் வாழ்க.
அமைச்சரே,
மண்டபம்
தாங்கள் மங்கா புகழோடு நீண்ட ஆயுளை பெற்று வந்திருக்க வேண்டும்.
கண்டிப்பாக.
எதற்கு அழைத்தேன் என்றால், தாங்கள் நாட்டிற்கு நகர சொன்ன சென்றாய் அல்லவா?
எதற்காக மன்னா?
இப்பொழுது நாட்டு மக்கள் எப்படி வாழ்கின்றார்கள், நாட்டு மக்கள் நிறை குறை என்ன, இதையெல்லாம் தாங்கள் தெரிந்து வந்திருப்பீர்கள்.
கண்டிப்பாக
அதை நானும் அறிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
கண்டிப்பாக.
நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் தகுந்த பதில் அளிக்கின்ற அமைச்சரே.
ஏராளமாக கேளுங்கள், தாராளமாக பதில் உரைக்கின்றேன்.
அமைச்சரே, நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் தகுந்த பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கிறாய். எனக்கு இதுவே முதல் சந்தோஷத்தை அளிக்கிறது. இருந்தாலும் மாதம் ஒன்று மாறி மாநிலம் தன்னிலே,
மூன்று மாறி மாநிலம் தண்ணியிலே
மாதம் ஒன்று மாறி மாநிலம் தன்னிலே மாறாத பெய்கின்றதா, அதை எனக்கு தெரிவதற்கு மயில் வர தேசமைக்கிடும் ராஜ லட்சணம் செடியுரை திடுவி. அமைச்சரே, நம் நாட்டு மாதம் ஒன்று மழையும் வருட ஒரு முன்மாறி பெய்து குடிகளிடக்கூடிய வேளாண்மை பயிர்களால் செழிப்புற்று மக்கள் சந்தோஷமாக வாழ்கின்றார்களா, இல்ல அது ஏது குறை இருக்கிறதா அமைச்சரே?
மன்னா, மாதம் மும்மாரியும் வருடம் ஒரு பொன்மாரியும் பொழிந்து நாட்டு மக்களிட்ட வெள்ளாமை எல்லாம் சிறப்பாக இவன் தூங்க மாட்டேன் போல மன்னா. நல்லவதற்கு குறைகள் இல்லை, அதில் குறை இல்லை மன்னா.
அதிலும் குறையில்லை. மிகவும் சந்தோஷமாக இருக்க அமைச்சரே, மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை அன்பை நடக்கின்றதா, அதை எனக்கு தெரிவதற்கு மயில் வர தேசம் எச்சிடும் ராஜ லட்சணம் செய்தியுரை திடுவி. அமைச்சரே, நம்ம நாட்டு ஆறு தேவாலயம், பெருமாலயம், விஷ்ணாலயம், காளி, துர்க்கை, விடாரி, முத்தாளம் என்று சொல்லக்கூடிய ஆலயங்கள் அனைத்திலும் ஆறு கால பூஜை சரியா நடக்கின்றதா, இல்ல அது ஏதும் குறை இருக்கிறதா?
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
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 ஆறு கால தோறும் மன்னா. இவங்க கொலை பண்றதுக்கு முடிவு விட்டாங்க மன்னா. ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜைகளும் எக்குறைகள் எல்லாம் ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை.
ஆலயம் இதுதான் இதே வேற மண்ணா, பாட வேண்டாம் மன்னா. ஐயோ, ஓந்தாலும் தெரியும் ரூபா. ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜைகளை குறைகள் எல்லாம் நடந்து வருது, குறைகள் இல்லை மன்னா.
அதிலும் குறையில்லை. மிகவும் சந்தோஷமாக இருக்க அமைச்சரே, மிக்க சந்தோஷமாக இருக்கிறது. அன்னச்சத்திரத்தில் நன்னயமாகவே,
சத்திரங்கள் நிர்ணயமாகவே
அன்னச்சத்திரத்தில் நிர்ணயமாகவே அன்னம் அளிக்கின்றாரா, அதை எனக்கு தெரிவதற்கு மயில் வர தேசம் எச்சிடும் ராஜ லட்சணம் செய்தியுரை திடுவி.
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜை,
ஏய் நீங்க அவுட்டு.
அவர் அண்ணன் சத்திரத்தை கேட்டாரு.
நான் என்ன அவர் என்ன பாடு பாடுறா, நான் என்ன பாடு பாடுறேன்? மண்ணா
அண்ணன் சத்திரத்தை அண்ணன்
எலிப்பா மண்ணா அன்ன சத்திரங்கள்
அன்ன சத்திரங்கள் நிர்ணயமாகவே அன்பை நடக்கிறதா?
அன்ன சத்திரங்கள்.
அன்ன சத்திரங்கள் நிர்ணயமாகவே அன்பை நடக்கிறதா?
என்ன ஒரு பாட்டு பாட சொல்லிவிட்டு நீங்க ஒரு தாளம் போடுறீங்க. மண்ணா அங்க ஒருத்தன் மூலையில உட்காந்து அடிக்கிறான் பாருங்க, அதை கிட்டி அடிக்கிறேன் சின்ன. மண்ணா அனைத்தும் சிறப்பா இருக்குது, குறைகள் இல்லை.
அதிலே குறையில்லை
ஆலயங்கள் தோறும் ஆறு காலம்
புடவையோட ஜாத்திரை ஜாத்திரை.
அமைச்சரே. அப்படி என்றால்
தேசம் என்பதும் தேலைய. உட்காரா வாசிடா உட்காரா குண்டு போல. மன்னா
அமைச்சரே, நம் நாட்டு மக்கள் எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ்ந்து வருகிறார்கள்.
இல்லை, ஆனால்
அமைச்சரே, ஆனால் என்று ஒரு சொல்லுக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும்.
குறை இருக்கின்றது மன்னா,
அதே நேரத்தில் ஆனால் என்ற ஒரு சொல்லுக்கு 1000 அர்த்தமா இருக்கலாம். அப்படி என்றால் நாட்டு மக்களுக்கு என்ன குறை வைத்தோ?
குறை இருக்கின்றது மன்னா. தாங்கள் எந்த நாள் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சால் தாங்களுக்கு பிறகு இந்த தெலுங்காபுரி விஷயமை ஆள்வதற்கு ஒரு ஆண் வாரிசோ பெண் வாரிசோ இல்லாத காரணத்தினாலே பிள்ளை இல்லா பெரும்பாய், மக்கள் இல்லா மாவாய், ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறார்.
அமைச்சரே, என்ன சொல்கிற?
தொத்தல் காராச்ச கூட 4 பிள்ளை பெற்றிருக்காப்ல.
எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வி இல்லை என்பதற்காக அனுதினமும் நான் வருத்தத்தோடு வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நாட்டு மக்களும் மன்னருக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வி இல்லை என்பதற்காக நாட்டு மக்களெல்லாம் ஏக்கத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கிறீர்கள்.
ஆமாமா.
இருந்தால் அமைச்சரே, நான் வணங்கி வந்த தெய்வம் என்னை கைவிடவில்லை. எனக்கு காட்சி அளித்திருக்கிறது.
சரி மணி.
எப்படி என்றால் என்னுடைய மனைவி எப்பொழுது நேரம் அதை கர்ப்பிணியாக இருக்கிறது.
என்ன
அமைச்சரே, எனக்கு 60 போகுது.
உங்களுக்கு வயசு என்ன? உங்க பொண்டாட்டிக்கு இந்த வயசுல விடாம விரட்டி இருக்கீங்க. இப்பதான் தெரியுது நீங்க இப்படி தெம்பா இருக்க காரணம் என்னன்னு.
அமைச்சரே, அமைச்சரே,
சிரிச்ச முகமா இருக்கீல. ஏ அப்பா சிரிச்சுக்க.
அமைச்சரே, இருந்தாலும் தாங்கள் வருவதற்கு முன்பாக அரண்மனை இருந்த தாதி பெண்கள்லாம் ஏதோ அங்குமிங்கும் அவசர அவசரமாக கூட்டம் கூட்டமாக சாரசாரியாக சென்று கொண்டிருந்தார்கள். அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை என்னுடைய மனைவிக்கு பிரசவம் நெருங்கிட்டதோ என்னவோ.
அந்தருக்கும் அண்ணா
அமைச்சரே, நாட்டில் ஒரு பெண்ணுக்கு பிரசவம் என்றால் அந்த பெண்ணுக்கு பக்கத்துணையாக ஒரு அனுபவமிக்க மருத்துவ கிழவி தேவையில்லையா?
சரவணா. ஆமாண்ணா, நம்ம மருத்துவ பாட்டி
அதனால இப்ப நீங்க நாட்டுல ஒரு கிழவிட்ட போய்,
எங்க கிளவிக்கிட்ட போகணுமா? கிளவி செத்து போயிடுவா, பரவாயில்லையா?
ஏன் அமைச்சரே நீங்க போனா கிழவி செத்து போயிருமா?
நான் போகணும்னு அவசியம் கிளவி செத்துதான் போகும். இது 2000 வண்டி.
அமைச்சரே, நீங்க நினைக்கிற அர்த்தத்துல நான் சொல்லல.
ஏன் சிசி கொஞ்சம் கூட வேணும்னா.
எல்லாம் அமைச்சரே,
ஏய் நீ
நான் என்ன சொன்னேன்னா, மருத்துவம் பார்க்கிற பாட்டியிடம் சென்று அரண்மனை மகாராணி பிரசவம் நெருங்கிவிட்ட காரணத்தால் மன்னவனை பிரசவம் பார்ப்பதற்காக அரண்மனைக்கு அழைத்து வர சொன்னார் என்று பைய கையை பிடிச்சு
கையை பிடிக்கிறவா பைய பிடிக்கவா?
அமைச்சரே, தமிழ் வார்த்தை போய் ஒரு வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் ஒரு வார்த்தை கொள்ளு, ஒரு வார்த்தை வெல்லம்.
உண்டு. நமக்கு எந்த அர்த்தம் வேணுமோ எடுத்துக்க வேண்டியது.
ஏமா அதனால நான் என்ன சொல்றேன், மருத்துவம் பார்க்கிற பாட்டிக்கு வயசாயிருச்சுல்ல, கொஞ்சம் நடக்க கூட தெம்பு இல்லை, கைய, அதனால மெதுவா பிடிச்சு கூட்டு வந்து பிரசவம் பார்க்க வேண்டும்.
சென்று வாருங்கள். பார்த்து வருகின்றேன்.
குழந்தை பிறந்தவுடன் நீ சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா. ஹலோ, என்னை பத்த மகாராஜிலா நல்லா தூங்குறிய? எதுக்கு இப்படி வம்பா செலவு பண்ணி நாடகம் வச்சிருக்காங்க? இப்படி நாடகத்தை கெடுக்கிறதுக்குன்னு இப்படி படுத்து தூங்குறீல. அண்ணா, இந்த நாடகம் வச்ச விழா கமிட்டியால ஒரு சேஜி பொண்ணு வர சொல்லுவானே, மொத்த வெட்டி அள்ளி உண்டி வீட்டு வாசல்ல போட்டு வந்துடும். சிரிச்சுக்க பாட்டி.
ஓய்,
பாப்புட்டி
யாரா அவன்?
யாரா அவன? பாட்டி
யாரா வெளியே?
பாட்டி,
ஓய்,
ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன
கோட்டை பெருமாள் இருக்கார்ல, செத்து போயிட்டாராவா?
செத்து போயிட்டாரா?
நல்லா இருக்கார்.
சரி இருக்கட்டும்.
அவர் பொண்டாட்டி கோட்டை கருப்பாயம்மா இருக்குல்ல, அவளும் செத்து போயிட்டாராவா?
அவ செத்து போயிட்டாளா?
உன் வாயில் நல்ல வார்த்தையே வராதா?
வருமா?
அந்த அம்மா நிறைய மாத கற்பமா இருக்கு, மச மாதிரி வேணும்.
சரி.
பாட்டி, முக்கியமான விஷயம், பிரசவம் பார்க்க நீ வரணும்.
சொல்லு. ஆமா,
என்னடி முக்குற முண்டை,
நான் தான் பிரசவம் பார்க்கறதுல பெரிய ஆள், உனக்கு தெரியுமா?
எவ்வளவு பேத்துக்கு பார்த்துருப்ப?
நான் யார் யாருக்கெல்லாம் பிரசவம் பார்த்தேன்னா, அந்த அரிசி தின்ன கொண்டாட்டி இல்லை சந்தலமிதி.
கொஞ்சம் இரு வரேன், கொஞ்சம் இரு வரேன். Hello, excuse me madams, hello aunties, hello. தக்கால கூப்பிடுப்பா. இங்க நாடகம் நடக்குதா, இங்கே நாடகம் நடக்குதா? உன்னேதாக்கா சொல்றேன். Please cooperate please. What is this? This is bad, you know. எனக்கு பிடிக்காத விஷயம், எனக்கே தெரியல என்னன்னு. பாட்டி, யாருக்கெல்லாம் பிரசவம் பார்த்த?
ஓய், அந்த அரிசி தின்ன கொண்டாட்டி இல்லை சந்தலமிதி, அவளுக்கு நான் தான் பிரசவர் பார்த்தேன்.
ஏய் சந்திரமதி.
ஒரு பய பிறந்தேன்.
ஆமா, செத்து போனேன் பிள்ளை.
என்ன ஆச்சு? சரி.
ம், எப்பா வாங்க யாராவது என்ன பாட்டி என்ன செய்கிறாய்?
இன்னும் யாராருக்கெல்லாம் பார்த்தேன் தெரியுமா?
நீ பிரஜயம் பார்த்ததும் பாலா போனது போ.
சரி,
நீ பிரஜயம் பார்த்த ஒருத்தன் கூட உயிரோட இருக்க மாட்டானே.
இந்த தான் இப்போ நான் பேசிக்கிட்டே அரண்மனை வந்துட்டேன்.
பார்.
உங்கள் கோட்டை கருப்பாயிரம் படுத்து கிடக்குறா. என்ன இலவோ தெரியலை, வயிறெல்லாம் பெருசாகவே கிடக்குது.
ஆலா பிளாக்கல் வாங்கி பூச்சிரு சாவட்டம்.
எதுக்கு?
பட்டி பப்புட்டி.
ஆமாம், 10 டீ 12 டீ.
ஆமாவா? 12 பார்த்துட்டியா? நான் பப்புட்டிங்க நண்டி.
அடே நாங்கடா என்னென்னமோ சவுண்டு வருது.
ஓ பார் பார்.
அடி அம்மா பேத்தி என்னடி செய்யுது?
கரண்டச்சியா?
சும்மா கிடந்தா எதுக்கு இந்த வேலை?
என்னடி கிளவி போதில் இருக்காளா என்னடி?
என்ன இளவோ தெரியல.
பாட்டி
டேய் என்னதாடா நடக்குது?
ஓய்
டே பேராண்டி, அது மட்டுமாடா, நான் கைராசி கரிடா பரசம் பார்க்கறதில்ல.
பாட்டி, இப்படி இழுத்து பேசினா நாடகத்தை முடிக்க ஒரு வாரம் ஆகும்.
ஏழை
ஓ
கட்டுமிட்டா முடிச்சிடணுமா?
ம் பாட்டி எத்தனை பிள்ளைங்க?
சரி, உங்க மகாராணி ஒரே முக்கு முக்குன்னு அல்ல முக்குனா முக்கும் போது கத்துனா கத்துனால
ஆ ம் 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 கத்துனாலா உனக்கு தான் தெரியும், நீ தான் உள்ள இருக்க.
கட கத்துனாடா.
முக்கும் போது கத்திருப்பா, கத்திருக்கப்பா முக்கியிருப்பா.
ஒரே முக்குல உங்க மகாராணி நாளை பெத்து விட்டாடா, நாலு பிள்ளைய பெத்து விட்டாடா.
முக்குல 4 பிள்ளையா? பொம்பளை பிள்ளை பார்த்தாலும் பண்ணி எதுவும் குட்டி போட்டுச்சா?
அத உங்க மகாராஜாவை தாண்டா கேட்கணும்.
ஏதோ மன்னர் அழைத்து தெரிய தெரிகின்றேன். என்ன பிள்ளைய?
டேலே, ஏண்டா எனக்கு தேன் கண்ணும் கேட்காது காதும் தெரியாது,
கண்ணு கேட்காது காது தெரியாது. பீத்த சிரிக்கி கண்ணு தெரியாது காது கேட்காது.
என்ன என்ன உள்ளேன்னு தெரியல, இற தடவி பார்த்தா அது சொல்றேன்.
நல்லா எண்ணெயை வச்சு தடவு.
தே பேராண்டி, தடவுன்னா தடவை தடவை இது என்னடா பள்ளமா போய்கிட்டு இருக்குதுடா.
ம் அப்படின்னா
அட ஆம்பளை புள்ளை இறந்தா மிளகா பிஞ்சாட்டம் தண்டுப்படும், இது ஒண்ணுமே தண்டுப்படலை.
சரி.
பொம்பளை புள்ள வறந்திருக்கிறா, எல்லாம் காத்தே சுட்டி ஆடுறா.
கார்த்தியை சுட்டியா?
பொம்பளை புள்ள வறந்திருக்கிற நாலு பிள்ளை.
பாத்து நீ வாட்டில கார்த்தியை சுட்டின்னு எண்ணெயை ஊற்றி திரிய வச்சு கொளுத்தி எறிஞ்சிடார்.
அட பாய், அப்படியெல்லாம் செஞ்சு விடாதடா.
பிள்ளையை சேர்த்து போ. மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
இருந்தாலும் இன்னும்
மன்னா வாருங்கள் மன்னா. மன்னா
அமைச்சர், என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க? காரணம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களே, என்ன காரணம்?
உங்களுக்கு பிள்ளை பிறந்திருக்கு, 4 பொம்பளை பிள்ளை. சாகல, இது உயிரோட இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அமைச்சரே, ஒரே கருவியில் ஒரே பிரசவத்து ஆண் குழந்தையா?
ஆண் பிள்ளை இல்ல, பெண் பிள்ளை.
ஆண் குழந்தையா இருந்தா என்ன, பெண் குழந்தையா இருந்தா என்ன? ஒரே பிரசவத்தில் ஆண் குழந்தை பிறந்தது சொன்னவுடன் மிகவும் சந்தோஷம் அடைந்தேன்.
உங்க
ஆனா ஒரு வார்த்தை சொன்னீர்களவா,
நீங்க போட்ட போடு வீணா அன்னதானம் போட்டது.
என்னத்த நாட்டு மக்களுக்கு தான தர்மத்தை போட்டோம். அமைச்சரே, ஒரு வார்த்தை கேட்டீர்களவா, அப்போதுதான் என் மனம் கலங்குகிறது.
இன்னும் சத்தம் என்ன வார்த்தை?
ஒன்னு கூட சாகலைன்னு சொன்னீல்ல அமைச்சரே. என்னோட மனைவிக்கு இதுக்கு முன்ன குழந்தை பிறக்காம இல்ல, எத்தனையோ குழந்தை பிறந்துச்சு. ஆனா ஒன்று பிறந்தவுடன் இறக்கும் அல்லது இறந்தே பிறக்கும்.
அப்ப நீங்க செஞ்சது சரியில்லைன்னு அர்த்தம். அன்னதானம் செஞ்சு சத்தம் வருகின்றது, சென்றார்கள், பார்த்து வருகின்றது. பாட்டி,
ஆடா ஏண்டா என்னைய ஓ பாட்டி ஓ பாட்டின்னு கேக்குற?
ஏ வாப்புட்டி,
ஒரு தடவை என்னைய பாட்டின்னு கூப்பிடுடா.
உன்னைய வப்பாட்டின்னு கூப்பிட்டா ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ செத்துருவ பரவாயில்லையா? வாயில நுரத்தள்ளிடும்.
உனக்கு தள்ளாம இருந்தா தருத்தேன்.
என்ன சத்தம் பார்
அப்படியே மண்டி ஓட்ட வாக்கல என்கிட்ட வாடா.
பார், என்ன சத்தம் பார், என்ன சத்தம்?
மறுபடியும் உங்க கோட்டை கருப்பாய்க்கு இடுப்ப வலிக்குதான். இருடா பாக்குறேன்.
நல்லா ஒத்துக்கிட்டு பார்.
இது என்னடா மறுபடியும் என்னமோ வகுறு பெருசாவே கிடக்குது.
அது சினப்பண்ணி மாதிரி.
என்ன பேராண்டி, இரு வாரேன்.
ம் ம் ம்
அடே, மறுபடியும் உங்க கோட்டை கருப்பாய் முக்குனாலா?
ஆ ஆ சரி.
முக்கும்போது கத்துனாலா? கத்தும்போது முக்குனா,
ஆ என்னைய முக்க வச்சிடாத, நீ சொல்லு.
முக்கி கத்துனா.
கத்தி முக்கு நாம.
ஆமா, கத்தி முக்கும்போது முக்கி கத்துனா.
ம் ம் கத்தியில முக்கும் போது ரத்தம் வந்துடும். ம்
மறுபடியும் உங்க கோட்டை கருப்பாய்க்கு 3 குழந்தை பிறந்திருக்குது.
திரும்பவுமா? முன்னாடி எத்தனை?
4 3 7.
இப்போ 4 3. நீ நாயை பிடிச்சு கேள்வி கேட்டுக்கிற.
நீ தானே செய்.
மன்னர் வாழ்க. சொர்க்கமே என்றாலும் மன்னா, தாங்கள் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தை பிறந்துள்ளது.
அமைச்சரே, அமைச்சர் என்ன சொல்ற? ஒரு குழந்தை இல்லாம ஏங்கிக் கொண்டிருந்தோம். இறைவன் பார்த்தாயா, ஒரே கருவில் ஒரே பிரசவித்து 7 பெண் குழந்தை கொடுத்திருக்கின்றார்.
ஆமா.
அமைச்சரே, இந்த 60 ஆண்டு காலமாக என்னுடைய மனைவிக்கு ஒவ்வொரு குழந்தை பிறக்கிற பொழுதெல்லாம் அரண்மனையை துக்கத்தையே அனுசரித்துக் கொண்டிருந்தோம். இந்த 60 வயதுக்கு பிறகு பார்த்தாயா, ஒரே கருவில் ஒரே பிரசவத்தில் இறைவன் 7 பெண் குழந்தை கொடுத்திருக்கின்றார்.
7 புள்ள பிறக்கிற அளவுக்கு என்ன சாப்பிட்டீங்க? சிட்டுக்குருவி இல்லையம்மா.
அமைச்சரே,
ஐயோ, ஒரு ஒரு புள்ள பிறக்கிறக்கே முக்குறாங்க. எஸ் ப்ரோ.
என்ன செய்வது? இல்லை இறைவனுடைய செயல் அல்லவா?
இல்ல, கோயம்புத்தூர் போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அங்க போய் என்ன செய்யறது?
அங்கதான் குழந்தை வர கிடைக்குது.
அமைச்சரே, நான் ஆலய வழிபாடு தானே செய்ததை தவிர கோயம்புத்தூர்லாம் போறது இல்லையா?
ஆலய வழிபாடு செஞ்சீங்களா? வீட்டுல நல்லா வழிபாடு செஞ்சிருக்கீங்க.
அமைச்சரே, இருந்தாலும் 7 குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னவுடன் நாம் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம் அல்லவா? ஆனா இந்த நாட்டு மக்கள் என்ன நினைத்தார்கள்? மன்னருக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை சிலை இல்லை என்று அல்லவா நினைத்தார்கள்.
அப்படி நினைக்க மாட்டா.
இப்போது
இனிமேல் இந்த மாதிரி ஒரு ரூபாய் பிள்ளை வைக்க முடியாது நினைப்பா.
அமைச்சரே, இருந்தாலும் இப்பொழுது நாட்டு மக்களிடம் மகாராணிக்கு ஒரே பிரசத்து ஒரே கருவி 7 பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று தெரிவித்தால் இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் சந்தோஷம் அடைவார்கள் இல்லையா?
வேண்டாம் அண்ணா.
அமைச்சர், ஏன், என்ன காரணம்?
இவங்க கண்ணெல்லாம் பாருங்க, மோசமான கண்ணு. பிள்ளையில போ கண்ணில் காமிச்சா இந்த உட்காந்துருக்காப்புல பாருங்க, கண்ணு பாரு எவ்வளவு உருண்டையா இருக்கும், திருட்டு பையன் மாதிரி. காண்பித்தால் கண் திருஷ்டி வந்துடும், நோய் நொடி வந்துடும்.
அமைச்சரே,
பாவம் வீட்டுல மனுஷன் ஒரு மணிக்கெல்லாம் நேரம் தூங்கியிருப்பேன். ஏன்னா இந்த ஒரு நாடகத்தை வச்சது போதும்னு நடந்துக்கிட்டே திருறாப்புல.
அமைச்சரே, தாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை சிறப்பான வார்த்தையாக இருக்கிறது. நாட்டில் ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கலாம், 2 குழந்தை பிறந்திருக்கலாம், யாருக்காவது 7 குழந்தை பிறந்திருக்கிறதா? இந்த அரண்மனை மகாராணிக்கு ஒரே பிரசவத்து ஒரே கருவி 7 பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்றால் இது ஒரு தெய்வீக பிறவியாக இருக்க வேண்டும், இது ஒரு அதிசய பிறவியாக இருக்க வேண்டும். இந்த செய்தியை நாட்டு மக்களிடம் தெரிவித்தால் நாட்டு மக்கள் அனைவரும் இப்படி ஒரு அதிசய குழந்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக நாட்டு மக்கள் அனைவரும் அலை கடல திரண்டு அரண்மனை கோடி வருவார்கள். வந்தவுடன் இந்த 7 குழந்தையை பார்ப்பார்கள். 7 குழந்தை பார்த்தவுடன் இந்த 7 குழந்தை பற்றி வர்ணித்து வர்ணித்து பேசுவார்கள். இந்த குழந்தை அழகாக இருக்கிறது, அந்த குழந்தை அழகாக இருக்கிறது, இந்த குழந்தை இப்படி இருக்கிறது, அந்த குழந்தை அப்படி இருக்கிறது என்று இந்த 7 குழந்தை பற்றி வர்ணித்து வர்ணித்து பேசுவார்கள். அப்படி பேசுகிற பொழுது நாட்டு மக்களுடைய பார்வையெல்லாம் அந்த குழந்தை மீதுபட்டால் நாட்டு மக்களுடைய கண் பார்வை விட்டுவிடும், கண் திருஷ்டி விட்டுவிடும். அதனால் குழந்தைகளுக்கெல்லாம் நோய் வந்து என்று சொல்கிறாய். அமைச்சரே, அப்படி என்றால் நாட்டு மக்களுக்கு யாருக்கும் தெரியாம, யாருடைய கண்களுக்கு படாம பெற்ற குழந்தை, அதுவும் 7 குழந்தை, பெற்ற குழந்தை மற்றவர்களுக்கு தெரியாம எப்படி அமைச்சரே வளர்க்க முடியும்?
7 பிள்ளைக்கும் ஒரே பேராக யாருக்கும் தெரியாம
நல்ல வாயில நுழையிற மாதிரி வைங்க, நல்ல காதுல நுழையிற மாதிரி
வாந்தின்னு வைங்க, கோனூசின்னு வை. மன்னா, 7 குழந்தை யாரு கண்ணுக்கும் தெரியாம நந்தவனத்துல வளர்க்கிறோம்.
அப்பா, நல்லா நறுக்குன்னு வைங்கப்பா.
7 பிள்ளைக்கு ஒரே பெயரா தெலுங்காய் என்ற பெயர் நாமம் சூட்டுகின்றோம் அண்ணா.
அமைச்சரே, மிக சிறப்பான பெயர். 7 குழந்தைக்கு ஒரே பெயராக இந்த நாட்டுடைய சிறப்பாக தெலுங்கா என்று பெயர் வைத்து விட்டீர்கள். சந்தோஷம்.
சென்று வருகிறேன்.
இருந்தாலும்
அந்த அழகர் மலையானே அனுதினமும் சென்று 7 குழந்தைக்கும் நல்லொரு வரத்தினை கேட்டுவிட்டு நான் வருகின்றேன்.
இந்த 7 குழந்தை பிறந்த விவரம் யாராருக்கு தெரியும்?
எனக்கு உங்களுக்கு மருத்துவம் பார்த்த பாட்டி
இந்த மருத்துவ பார்த்த பாட்டிக்கு கொடுக்கக்கூடிய சன்மானத்தை கொடுத்து வீட்டுக்கு போகணும்னு அனுப்பிச்சோம்னா அது வீட்டுக்கு போகும்.
சொல்லிடும்.
ஆனா போற வழியில யாராவது வந்தா உடனே சொல்லிடு அரண்மனையில 7 பொம்பளை பிள்ளை வந்திருக்கணும்.
ஆமா,
அதனால அந்த மருத்துவ பார்த்த பாட்டியை வீட்டுக்கு அனுப்பாதே. நம்ம அரண்மனை இருக்கிற பாதாள சுரங்கம் அதுல வச்சு அடைச்சு வச்சிரு.
சிறையில் அடைச்சிரும்.
அதுக்கப்புறம் நாட்டுல நான் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டேன், நீங்களே யார்ட்டையும் போய் சொல்லக்கூடாது. அமைச்சரே, அப்படி ஒருவேளை உன்னைய மறந்து யாரிடமா அந்த 7 குழந்தை பிறந்த விவரத்தை சொல்லி அந்த செய்தியை கேட்டு இந்த குழந்தைய பார்க்க அரண்மனைக்கு யாராவது வந்தா உனக்கு என்ன தண்டனை தெரியுமா?
நான் சொல்லவே மாட்டேன்.
உன்னுடைய சிரசை எடுத்து உங்க கையில உன்னையால பார்க்க சொல்லுவேன்.
முண்டமா வேடிக்கை பார்க்கும்.
பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, என்னையும் நல்லா வச்ச சொல்ல மாட்டீங்க.
ஆமா, நல்ல முறையாக இந்த வெள்ளிக்கிழமை பிள்ளைய பிறந்திருக்கணும்.
பார்த்து வருகிறேன்.
எப்படி வரணும்?
குழந்தையை கண்ணுங்கருத்தமாக வளர்த்த வேண்டும்.
சென்று வாருங்க, சென்று வாருங்க.
சென்று வருகிறேன்.